நம்ம சமையல் அறையில இருக்கக்கூடிய இந்த 3 பொருட்களை பயன்படுத்தி 5 நாளைக்கு இந்த தண்ணீரை குடிச்சிட்டு வந்து பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய மூட்டு வலி, உடல் சோர்வு, கை கால் வலி, கை கால் குத்தல், பாத வலி, பாத எரிச்சல், உடம்புல இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்பு, டயாபெட்டிக் சொல்லக்கூடிய சர்க்கரை நோய், தைராய்டு, கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள், இதை எல்லாத்தையுமே சரி செய்யும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான தண்ணீரை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த தண்ணீர் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே சாப்பிடலாம். ரெடி பண்றதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Jo's Tamil health and beauty. அதற்கு நான் இன்னைக்கு முதன்மையா எடுத்திருக்க பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி. கொத்தமல்லி இலையில எந்த அளவுக்கு வாசனையும் மருத்துவ குணங்களும் இருக்கோ அதே மாதிரி அதனுடைய விதைகள்லையும் வாசனையும் இருக்கு, நிறைய மருத்துவ குணங்களும் இருக்கு. சில இடங்கள்ல இதை வந்து தனியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தனியால அதிகப்படியான விட்டமின் ஏ, விட்டமின் பி, இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், கார்போஹைட்ரேட், புரோட்டீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. இதுல அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. இது நம்முடைய அந்த கண்கள்ல ஏற்படக்கூடிய அரிப்பு, அழற்சி, கண் சிவந்து போறுதல், இது எல்லாத்தையுமே சரி செய்யும். ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். இதுல இருக்கக்கூடிய அந்த கால்சியம் சத்து, பாஸ்பரஸ் சத்து நம்மளுடைய எலும்புகளுக்கு நல்ல ஒரு உறுதியை கொடுக்கும். அதனால எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி செய்து உடல் வலி, உடல் சோர்வையும் நீக்கும். அடுத்ததா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கர்ப்பப்பை சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்குமே இது தீர்வு கொடுக்கும். ரத்த சோகை நோயிலிருந்து நம்மளை ரொம்ப எளிதா விடுதலை பெற வைக்கும். அடுத்ததா நம்ம எடுத்திருக்க பொருள் சீரகம். சீர் பிளஸ் அகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய உடல் உள் உறுப்புகளை சுத்தம் செய்யறதுல இது ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கும். அதாவது சீரகம் வயிறு மற்றும் செரிமான அமைப்பை வலுப்படுத்த ஒரு நல்ல ஒரு பொருள்னே சொல்லலாம். இந்த சீரகத்தை நம்ம தினமுமே சிறிதளவு எடுத்துக்கும் போது வயிற்று வலி, அஜீரணம், வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் பிரச்சனை எதுவுமே இல்லாம இருக்க முடியும். முக்கியமா வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லாம இருந்தாலே நம்மளுடைய உடல் என்னைக்குமே சுறுசுறுப்பா ஆரோக்கியமா இருக்கும். அடுத்ததா நான் எடுத்திருக்க பொருள் சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம். இந்த பெருஞ்சீரகத்துல அதிகப்படியான இரும்புச்சத்து, விட்டமின் சி, விட்டமின் ஏ இருக்கு. இது நம்மளுடைய ரத்த சிவப்பு அணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யும். இதுல இருக்கக்கூடிய அந்த விட்டமின் ஏ, சி கண் பார்வையை சக்தியை அதிகரிக்கும், உயர் ரத்த அழுத்தத்தை வந்து சீர்படுத்தும், சிறுநீரை நல்லா சுத்தப்படுத்தும், பெருங்குடல்ல இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாக்களை அழிக்கும், நெஞ்செரிச்சல், அஜீரண கோளாறு, வாயு தொந்தரவு, மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யும், பெண்களுக்கே ஏற்படக்கூடிய அந்த ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளையும் நீக்கும், பற்கள்ல ஏற்படக்கூடிய அந்த கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மையும் இதுல இருக்கு, வாய் துர்நாற்றத்தையும் சரி செய்யும். இப்ப அற்புதமான இந்த 3 பொருட்களையுமே பயன்படுத்தி ஒரு அருமையான டீ இல்லைன்னா தண்ணீர் எப்படி ரெடி பண்றதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு நார்மல் பச்சை தண்ணீர் எடுத்துங்க. நைட்ல படுக்க போறதுக்கு முன்னாடி இந்த வேலையை நீங்க பண்ணணும்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த தனியான்னு சொல்லக்கூடிய கொத்தமல்லி விதையை சேர்த்துக்கலாம். அடுத்ததா அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்குங்க. அடுத்ததா அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்குங்க. இதை ஒரு முறை கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிருங்க. ஒரு இரவு முழுவதுமே அப்படியே இருக்கணும். ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் அப்படியே தண்ணியில ஊறினா போதும். காலையில இந்த தண்ணீர் வந்து இந்த மாதிரி நிறம் மாறி இருக்கும். இதை இப்ப நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த தண்ணீரை காலையில வெறும் வயிற்றுல குடிக்கணும். யாரெல்லாம் குடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள், பெண்கள் எல்லாருமே தாராளமா குடிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகளை இது வந்து அள்ளித்தருனே சொல்லலாம். இதை முக்கியமா பெண்கள் சாப்பிட்றதுனால பெண் ஹார்மோன் என்று சொல்லக்கூடிய அந்த ஈஸ்ட்ரோஜன் மற்றும் ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். மாதவிடாய் கோளாறை வந்து சரி செய்யும். PCOD, PCOS, thyroid இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் சரி செய்யும். பெண்களுக்கே ஏற்படக்கூடிய அந்த வெள்ளைப்படுதல் நோயையும் சரி செய்யும். ரத்தத்தை நல்லா சுத்தப்படுத்தும். நீரிழிவு நோய் இருக்கிறவங்க இதை சாப்பிடும்போது அந்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கும். இது வந்து அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த யூரிக் ஆசிட் அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, உடல் வலி, உடல் சோர்வு, கை கால் வலி, கை கால் குத்தல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதை எல்லாத்தையுமே சரி செய்யும். உடம்புல இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்பை கரைத்து வெளியேற்றும். ரத்தத்தை நல்லா சுத்தமடைய செய்தாலே உங்களுடைய உடல் உள்ளுறுப்புகள் ஒவ்வொன்றுமே நல்லா சுத்தமா இருக்கும். அடுத்ததா கல்லீரல் பிரச்சனை. கல்லீரல் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையுமே இது வந்து சரி செய்யும். சிறுநீரக கோளாறையும் சரி செய்யும். இந்த டீயை முதல் 2 நாள் நீங்க குடிச்சாலே போதும், உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் உங்க உடம்புல வந்து தெரிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு பல மாறுதல்களை வந்து இது வந்து ஏற்படுத்தும். இது வந்து குடிக்கிறதுனால ஏதாவது வந்து பக்க விளைவு ஏற்படுத்துமானா நிச்சயமா பக்க விளைவை எதுவுமே ஏற்படுத்தாது. நீங்க ஏதாவது சாப்பிட்டுட்டு உங்க உடம்புல பக்க விளைவுகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த தண்ணீருக்கு இருக்கு. தாய்ப்பால் ஊட்டக்கூடிய பெண்களுக்கு பால் சுரக்காம இருந்துச்சு அப்படின்னாலும் இதை தாராளமா சாப்பிடலாம். அப்ப வந்து அந்த பெண் ஹார்மோனை நல்லா தூண்டி விட்டு அந்த பெண்களுக்கு வந்து அந்த தாய்ப்பால் வந்து நல்லா சுரக்கிறதுக்கு உதவி பண்ணுது. சில பேருக்கு காலையில எந்திரிச்சோன்னா அலர்ஜி காரணமாக தும்மல் இல்லைன்னா சளி தொந்தரவு இந்த மாதிரி இருக்கும்ல, இந்த டீயை அவங்க குடிக்கும்போது உடம்புல நல்ல ஒரு இரும்பு சத்தை அதிகரிக்கும், ரத்த சிவப்பு அணுக்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கும். அந்த மாதிரி அலர்ஜி, தும்மல் அந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்காது. அதே மாதிரி மழை காலத்துல இந்த டீயை நம்ம குடிக்கும் பொழுது சளி தொந்தரவு, ஜுரம் இந்த மாதிரியான பிரச்சனைகளும் சரி செய்யும். உடம்புக்கு இது நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நம்மளுடைய சிறு நீரகத்தை நல்லா சுத்திகரிக்க செய்யும். இந்த தண்ணீரை பயன்படுத்தி வாய் கொப்பளிக்கலாம். அதாவது வாயை கொப்பளிச்சு அந்த தண்ணீரை நம்ம கீழே துப்பிடணும். அந்த மாதிரி பண்ணும்போது பற்கள்ல இருக்கக்கூடிய அந்த கிருமிகள், பாக்டீரியாக்கள் எல்லாமே அழிஞ்சிடும். வாய் துர்நாற்றமும் சரியாகிடும். இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை வாயு தொந்தரவு, வயிறு உப்புசம். இந்த தண்ணீரை நீங்க ஒரு 3 நாளைக்கு குடிச்சிட்டு வந்து பாருங்க, உங்களுக்கு அந்த பிரச்சனை அறவே இருக்காது. அதுக்கப்புறம் வாரத்துல ஒரு முறை இந்த தண்ணீரை நீங்க குடிக்கலாம். எவ்வளவு நாளைக்கு குடிக்கலாம்னு பாத்தீங்கன்னா எவ்வளவு நாள் வேணாலும் குடிக்கலாம், எந்த விதமான பாதிப்புமே கிடையாது. இந்த தண்ணீரை காலையில குடிக்கும்போது டீ காஃபி குடிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு மருத்துவ பண்புகளும் நிறைந்த பொருளை நம்ம எடுத்துக்கும் போது ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா 45 நிமிஷம் கழிச்சு நீங்க டீ காஃபி தாராளமாக குடிக்கலாம். கூடவே நீங்க ஒரு 10 நிமிஷத்துல 5 நிமிஷத்துல குடிக்கிறீங்கன்னா அதனுடைய மருத்துவ பண்புகளை வந்து அப்படியே முறிச்சிடும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணுங்க. இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.